வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். திருமுல்லைவாசலில் போதைப் பொருள் விழிப்புணர்வு பேரணி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா அருகே அமைந்துள்ள திருமுல்லைவாசல் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணித்திட்ட அமைப்பின் சார்பில் ஏழு நாள் சிறப்பு முகாம் நடைபெற்று வந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல்பாடுகளை முன்னிறுத்தி நலப்பணி திட்டங்கள் நடைபெற்றது. அதேபோல் நேற்றைய முகாமில் தற்போதைய சமுதாயத்தின் சீரழிவிற்கு காரணமாக உருவெடுத்துள்ள பள்ளி மாணவர்களும் அந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாவதை எதிர்த்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியானது பள்ளி வளாகத்திலிருந்து புறப்பட்டு கடைவீதி வழியாக கடற்கரை கிராமங்கள் வரை மதுபோதை எதிர்ப்பு பதாகைகளை கையில் ஏந்தியும் விழிப்புணர்வு கோஷங்கள் எழுப்பி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இப்பேரணியில் முப்பதுக்கும் மேற்பட்ட நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களும் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் அலுவலர்களும் கலந்து கொண்டு பேரணியாக சென்றனர். இந்த விழிப்புணர்வு பேரணியானது திருமுல்லைவாசல் ரோட்டரி சங்க முன்னாள் துணை ஆளுநர் ஜி வி என் கணேஷ் தலைமை ஏற்க, பள்ளி தலைமை ஆசிரியர் சுரேஷ் முன்னிலையில் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியரும் முன்னாள் என் எஸ் எஸ் அதிகாரியுமான நல்லாசிரியர் முரளிதரன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் உடற்கல்வியாசிரியர் செந்தில்குமார், எழுத்தர் செல்வராஜ், உதவியாளர் சிங்காரவேலன், தன்னார்வலர் கலையரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை மயிலாடுதுறை கல்வி மாவட்ட கல்வி அலுவலர் தக்ஷிணாமூர்த்தி, மயிலாடுதுறை வருவாய் மாவட்ட நாட்டு நலப்பணித் திட்ட தொடர்பு அலுவலர் முத்துக்குமரசாமி ஆகியோர் பாராட்டினார்கள். இறுதியாக பள்ளியின் உதவி தலைமையாசிரியரும் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலருமான ராஜேந்திரன் நன்றி கூறினார். Tamilnadu three sixty செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
தவிர்ப்போம், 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 தவிர்ப்போம்.